மக்கள் பணியில் அதிகம் சிரமத்திற்குள்ளாவது அதிகாரிகளே என்று பேசுறதுக்கு எங்களோட எஸ் எம் முகமது இர்பான் அவர்களை நாம் அழைக்கின்றோம். ரொம்ப நகைச்சுவை தூக்கலாக அவர் பேச்சிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறீங்க.
இந்த அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அவையின் தலைவர் அவர்களே, பிரதம அதிதிகளே, கல்விமான்களே மற்றும் நடுநிலையை தவறாது நடுவராய் தீர்ப்பு வழங்க வீற்றிருக்கும் நடுவர் அவர்களே, நரம்பற்ற நாவினால் வரம்பற்ற முறையில் வாதிட வீற்றிருக்கும் எனது எதிர்த்தரப்பு உத்தம கௌரவ உறுப்பினர்களே, உண்மையை உண்மையாய் உரைக்க வீற்றிருக்கும் எனது உத்தம அணியினரே, அனைவருக்கும் என் இனிய சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். மக்கள் பணியாற்றுவதில் அதிக சிரமம் எடுப்பவர்கள் அரசியல்வாதிகளா அல்ல அரச அதிகாரிகளா? எமது கௌரவ உறுப்பினர்கள் உணர்ந்தவர்கள் தான். போட்டிக்கு வரமாட்டார்கள் என்று நினைத்தேன், என்றாலும் போட்டி போடுவோம் என்று வந்திருக்கிறார்கள். நன்றி. எமக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் தெரியும் பொதுமக்களே உங்களுக்கு? அரசியல்வாதிகள் காணுகின்ற ஒவ்வொரு கனவையும் நனவாக்குவர்தான் நாங்கள். அவர்கள் சும்மா கனவா காணுவார்கள்? தேர்தல் மேடையில் கண்ட கனவுகளை கொட்டினார்கள். பொத்துவிலை சிங்கப்பூர் ஆக்குவேன், பொத்துவிலுக்கு போக்குவரத்தா விமான சேவை வழங்குவோம் கூறியிருக்கிறார்கள். ஆனா இங்க வந்திருக்கி நூறு மீட்டர் ரோட்டுக்கு தான் காசு. சிங்கப்பூர் மாதிரி மாத்த போறாங்க எங்கட கௌரவ உறுப்பினர்கள். நாங்கள் ஒத்துழைக்கின்றோம், ஏன்? மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்பதற்காக. எங்கள் பணி என்றும் இருக்கும் உங்களோடு. ஆனால் கடைசியில சொன்னாங்க, நாங்க இந்த பணி மட்டுமில்ல, எங்களை உயிரையே உங்களுக்கு வழங்குவோம் என்று. ஆனால் அவர்கள் மனதில் நினைத்து கூறிக்கிறார்கள், அது அவர்கள் உயிர் அல்ல, எங்கட உயிர். என்ற பயிலத்து போறார்கள் நாங்க உயிர் போப்பது எங்கட இந்த டீம்ல. அதுதான் இங்க விஷயம். எமது மாண்புமிகு அரசியல்வாதிகள் கொண்டு வருகின்ற பணிகளை நிறைவேற்றுவது எங்கள் கடமைதான். அந்த பணியை நிறைவேற்றுகின்ற பொழுது அறிந்து கொள்ளுங்கள் எல்லோரும், எத்தனை விடயங்களை நாங்கள் தாண்ட வேண்டும் என்று. தாபன விதிக்கோவை, சட்ட புத்தகம், பிரதேச சபை சட்டம், சுற்று நிறுவங்கள், சுற்றறிக்கைகள் பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டுள்ளதா, போர்டு லெஜரில் காசு உள்ளதா, ஓடிட்டுக்கு என்ன குவாரி, இத்தனை விடயங்களையும் நாங்கள் ஒத்துக்கொண்டு பிள்ளை பெத்தா பிறப்பு சான்றிதழில் ஒப்பமிடுவது போன்று, பிள்ளை பெத்தா பிறப்பு சான்றிதழில் ஒப்பமிடுவது போன்று இருபது ஃபைலில் நாங்கள் ஒப்பமிடுகிறோம். என்ன சிந்தனையோடு ஒப்பமிடுகிறோம் தெரியுமா உங்களுக்கு?
பென்ஷன் கிடைக்குமோ கிடைக்க மாட்டாதோ, கம்பி என்ன வருமோ வர மாட்டாதோ, இதுதான் எங்களுடைய சிரமம், இதுதான் நாங்கள் படும் அவலம். புரிந்து கொள்ளுங்கள் எல்லோரும். வெற்றி வெட்டா கொண்டு வந்த பணி வெற்றி வெட்டா எங்கட கௌரவ உறுப்பினர்களுக்கு, கௌரவ அரசியல்வாதிகளுக்கு மேடையில பூமாலை சந்தோஷம். ஆனா கொண்டு வந்த திட்டம் தோத்துட்டேன்டா, ஃபைல் கீழே உடனடி இடமாற்றம், மாவட்டம் விட்டு மாவட்டம், இதுதான் எங்கள் நிலை. சரியா? தயாராக இருக்கிறோம். ஏனால் அந்த மாவட்டத்திலும் பணியாற்ற வேண்டும் அந்த மக்களுக்கு என்பதற்காக.
அங்கேயும் அரசியல்வாதி இருக்காங்க,
நிச்சயமா இருப்பார்கள் எல்லாரும். நாங்கள் பணியாற்றுவோம். ஆனால் எமது தலைவர்கள் நிலைமையும் கஷ்டம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அவர்கள் மக்கள், அவர்களும் மக்கள் பணியாற்றுபவர்கள், முள்ளுக்கு மேல் நடப்பவர்கள். ஆனால் நாங்களோ அந்த முள்ளையும் சேர்த்து தூக்குபவர்கள். அவர்கள் முள்ளுக்கு மேல் நடப்பவர்கள், நாங்கள் முள்ளையும் சேர்த்து தூக்குவர்கள் தான் நாங்கள். அரசியல்வாதிகள் சிரமப்படுகிறார்கள், அதிகாரிகள் சிரமப்படுத்தப்படுகிறார்கள். மேலும் ஒரு சில உதாரணங்களை மாத்திரம் கூறிவிட்டு நான் செல்லாமல் நிற்கின்றேன். எங்களுடைய கௌரவ எதிரணியினுடைய தலைவர் யாசிகா சார் அவர்கள் கூறியிருந்தார்கள், மழை பெஞ்சிச்சு மக்கள் வந்தாங்க எங்கள்கிட்ட, வந்திருப்பாங்க சுவரா நிச்சயமா அவங்கள்ட்ட பாருங்க எங்க போற நீங்க, ஆனா வர சொன்னேன் அதனால வந்தாங்க. ஆனா அடுத்த நாள் எங்க வந்தாங்க தெரியுமா? விடிய அலுவலகத்துக்கு வந்தாங்க. நிவாரண பொருள் எங்க, காசு எங்க, செக் எங்க? இன்றைக்கு எங்கட செக்ரட்டரிக்கு ஓடி வாரி வந்திக்கு ரெண்டு லட்சம் செலவழிச்சு, சாரி இருபது லட்சம் செலவழிச்சீல, என்ன எந்த விதையில செலவழிச்சீர்கள் கேள்வி வந்திருக்கி என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் படுகின்ற சிரமங்களை. பொதுமக்கள் பல்வேறு வகையான பிரச்சனையை கொண்டு வருகிறார்கள். குப்பை யுத்தமும் அதிகாரனின் அதிகாரிகளின் இரத்த அழுத்தமும் தினம்தோறும் எமது பிரதேசத்தில் வருகின்ற பிரச்சனை. இன்றைக்கு டிரைவருக்கு சுகம் இல்ல, ஊழியருக்கு சுகம் இல்லை என்று லீவு போட்டா வீதியெல்லாம் குப்பை கிடக்கும். ஆனா கிடக்கோ கிடக்கலையோ நம்மட பிள்ளைகள் அவங்க இருக்கிறாங்க லைவ் போடுறதுக்கு டெலிகாஸ்ட் போட்டுருவாங்க. என்னென்னு போடுவாங்க தெரியுமா? என்ன பொத்துவில் பிரதேசத்தினுடைய வீதிகள் எல்லாம் எவரெஸ்ட் மலையளவு குப்பை கூட்டம், குப்பைகள் என்று. ஆனா நாங்க தான் அதை சமாளிக்கணும். அன்னைக்கு நாங்க எங்கட அதுக்கு விடயத்துக்கு பொறுப்பான உத்தியோகத்தர் இன்றைக்கே பெஞ்சம் போனா பரவாயில்ல, அவ்வளவு தலையடியா இருக்கு என்று யோசிக்கும் பண்ணு தான் இருக்கி ஒரு நாள் குப்பை ஏத்தலண்டா. ஆனா கௌரவ உறுப்பினர்கள் கோல் பண்ணி எங்கள்கிட்ட கேட்பாங்க, என்ன போலியாங்கன்னு. போகத்தான் நிற்கிறோம், நாங்க விடமாட்டோம், எப்படியும் செய்வோம், அதில் டிரைவர் எடுப்போம், போடுவோம், குப்பை எடுப்போம், சூழலை சுத்தப்படுத்துவோம், எங்கள் பணி முடிவிடாது. அதே போலதான் ஆம் ஆம் இடையில் அது நேரத்துக்கு மதிப்பளித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.
தொடங்கினது தெரியல, முடிச்சது தெரியல, ஆஹ் என்ன பேசி எப்படி முடிக்க போறாருன்னு பார்த்துட்டு நான் அழுத்தமான ஒரு கருத்தை அவர் சொன்னார். என்னன்னா, அரசியல்வாதிகள் சிரமப்படுகிறார்கள் தான், அதை நான் ஏற்றுக்கொள்றேன். அதிகாரிகள் சிரமப்படுத்தப்படுகிறார்கள் என்ற ஒரு கருத்தை அவர் சொல்லுகிறார். இப்ப இந்த கருத்து சிரமப்படுத்தப்படுகிறார்கள் என்றா ஒன்று இந்த அரசியல்வாதியால சிரமப்படுத்தப்படுறாங்களா, மக்களால சிரமப்படுத்தப்படுறாங்களா, இல்ல மேலுக்கு இந்த வருவது தாபன விதிக்கோவை இந்த சுற்றறிக்கை என்கிற மேலதிகாரிகளால சிரமப்படுத்தப்படுறாங்களாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அவர் சொன்னது போல நடைமுறையிலே பல விஷயங்கள், சில பிராக்டிக்கலான விடயங்களையும் தொட்டு சென்றார். மழை பெய்து வடிகான்கள் எல்லாம் துப்புரவு செய்யணும். இந்த முறை நடந்த ஒரு சம்பவமும் தான். பொத்துவில் உள்ள அனைத்து வடிகான்களையும் நாங்கள் இந்த முறை துப்புரவு செய்யணும். இந்த மழை பெய்து ஏனைய ஊர்கள் எல்லாம் வெள்ளப்பெருக்குகள் எல்லாம் ஏற்பட்ட பல அசம்பாவிதங்கள் நடந்திருக்கும். பொத்துவிலில் அதிகமாக நீர் வடிந்தோடிய முறையாக இந்த ஆண்டு இருந்திருக்கும். நீங்க எல்லாம் அதற்கு சாட்சியா இருப்பீங்க. மதுரஞ்சேனை வட்டாரத்துக்கு போற நேரம் சொல்றாங்க, தண்ணி எல்லாம் இந்த முறை நிற்கல வடிந்தோடி விட்டது. அதுபோல ஒவ்வொரு வட்டாரத்திலும் இந்த கருத்துக்கள் வருது என்னன்னா, நாங்க அதிகமாக சிரத்தை எடுத்து அதுல எல்லாருடைய பங்குகளும் இருந்தது. ஆனா அவங்க சொன்ன மிக முக்கியமான ஒரு பாயிண்ட், இது சம்பந்தமா குவாரி வாரண்டா யாருக்கு வரும்? அந்த மெம்பருக்கு வருதா, சேர்மனுக்கு வருதா? இல்லையே, எங்களுக்கு தானே வருது, அதிகாரிகளுக்கு. நாங்க தானே அதுக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கிறதுங்கிறதால கொஞ்சம் நாங்க சில விஷயங்களை தாமதப்படுத்த வேண்டிய நிலைமைகள் இருக்கிறது என்பதை அவர்களுடைய அந்த அனுபவத்திலிருந்து அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதிகாரி தரப்பில் இருக்கின்ற நெருக்க வாரங்கள் என்பவை எல்லா தரப்பிலையும் இருக்கு என்கிறதுதான் அவருடைய கருத்தின் சாராம்சம். நாங்கள் சிரமப்படுத்தப்படுகிறோம், மேலிடம் சிரமப்படுத்துது, மக்கள் வந்து சிரமப்படுத்துறாங்க, போதாக்குறைக்கு இந்த அரசியல்வாதிகளும் வந்து சிரமப்படுத்துறாங்க, எங்க போய் நாங்க தப்புறது என்கிற மிக அழுத்தமான ஒரு வாதத்தை எங்களுடைய எஸ் எம் அகமது இர்பான் அவர்கள் முன் வச்சிருக்கிறார்.